Hello, hi friends, welcome back to Shivani's Fashion. நம்ம இங்கே இன்றைக்கி பார்க்க போகிறது எல்லாமே சூப்பர் சூப்பரான ஐம்பொன்னில் இயரிங் கலெக்ஷன்ஸ் தாங்க. நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. ஸோ வீடியோ ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். நம்ம சேனலை ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அண்ட் சைடில் இருக்க பெல் ஐக்கானையும் ப்ரெஸ் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். ஸோ எல்லாமே பார்த்தீங்கன்னா ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க போது. வாங்க இப்போ ஒன் பை கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். கலெக்ஷன்ஸ் போகிறதுக்கு முன்னாடி இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட்டையுமே பார்க்கலாங்க. இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட் பார்த்தீங்கன்னா இந்த சூப்பரான ஐம்பொன் இயரிங்ஸ் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் ஷைனிங் எல்லாமே சூப்பராக இருக்குது. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான பேட்டர்ன். இதுதான் இந்த வீடியோக்கான கிவ் அவே கிஃப்ட். நம்ம சேனலை நீங்கள் ஃபர்ஸ்ட் டைமாக பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நீங்களுமே இதில் பார்ட்டிசிபேட் பண்ணலாம். நீங்கள் பண்ண வேண்டியதெல்லாம் இந்த வீடியோக்கு ஒரு லைக் போடுங்க, நல்லதாக ஒரு கமெண்ட்மே போடுங்க. நெக்ஸ்ட் வீடியோவில் கமெண்ட் பிக்கர் மூலிமா வின்னர் செலக்ட் பண்ணி அவங்களுக்கு இந்த கிஃப்ட்டை கொடுத்துடலாம். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க மாடல். இந்த மாடல் சேலுக்குமே அவைலபிள் இருக்குது. இன்கேஸ் உங்களுக்கு வேணும் அப்படின்னா நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இதோட ஒர்த் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 220 அந்த ரேஞ்ச் வரும். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. வாங்க இப்போ ஒன் பை ஒன்னாக கலெக்ஷன்ஸ் பார்க்கலாம். நம்ம ஃபர்ஸ்ட் பார்க்க போகிற கலெக்ஷன் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் ஐம்பொன்ல இயரிங் கலெக்ஷன்ஸ்க்கு நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ வேணுன்றவங்க ஃபாஸ்ட்டாக இந்த இயரிங்ஸை நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்ன். இந்த மாதிரி ஸ்டோன்ஸ் வச்சு நம்ம கோல்டில் வாங்கணும் அப்படின்னா கண்டிப்பாக ஒரு 2 சவரனாச்சும் இந்த மாதிரி இயரிங்ஸ்க்கு நம்ம வைக்கணும். ப்ளஸ் வந்து பார்த்திங்கன்னா ஸ்டோன்ஸ்க்கான வேஸ்டேஜ் வரும். நம்ம அந்த மாதிரி இது பண்ணாமல் இந்த மாதிரி ஐம்பொன்னில் ஸ்டோன் இயரிங்ஸ்லாம் நீங்கள் வாங்கி வேர் பண்ணால் நல்லா இந்த ப்ரைஸஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா அஃபோர்டபுளான ப்ரைஸு. அண்ட் ப்ரைஸ் ரேஞ்சுமே பார்த்தீங்கன்னா நல்லா அழகான பேட்டர்ன்லேயும் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 420 மட்டும் தாங்க. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. 420 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் கலெக்ஷன்ஸ் பாருங்க. சூப்பராக மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான ஜிம்கி பேட்டர்ன் நல்லா அழகாக இருக்குது. தோடு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங் அண்ட் ஜிம்கி பார்த்தீங்கன்னா பிளெயினாக இருக்க மாதிரியான மாடலில் கொடுத்துருக்காங்க. ஸோ நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்குங்க. அண்ட் குட்டி குட்டியாக கோல்டன் பால்ஸ் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸ்லாம் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். இது எல்லாமே இப்போ நியூவாக வந்த மாடலுங்க. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 299 மட்டும்தான். லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். 299 மட்டும் தாங்க. ஸோ ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்க. இந்த பேட்டர்ன் ஐம்பொன் ஜிம்கி பேட்டர்னில் சூப்பர் க்யூட்டான மாடல். மேலே ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸ். அதுலேருந்து உங்களுக்கு செயின் பேட்டர்னில் ஸ்டோன்ஸ் ஒர்க் பண்ணியிருக்காங்க. அண்ட் அதுக்கு கீழே ஜிம்கி இருக்க மாதிரியான மாடல். கொஞ்சம் லாங்காக ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான பேட்டர்னில் இருக்குது. ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல். பேக் சைடில் screw back type and detachable model jhumki. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். இந்த ஜிமிக்கியோட ப்ரைஸ் 420.
சூப்பராக இருக்குங்க. அப்படியே கோல்டே தோத்துரும் அந்த அளவுக்கு ஃபினிஷிங் ஒர்க் எல்லாமே இதில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்டோன்ஸ் எல்லாமே பார்த்தீங்கன்னா கோல்டில் எந்த இயரிங்ஸ்க்கு ஸ்டோன்ஸ் யூஸ் பண்ணுவாங்களோ சேம் ஸ்டோன்ஸ் தான் இந்த ஐம்பொன் இயரிங்ஸ்க்கும் யூஸ் பண்ணியிருக்காங்க. Because அப்போ தான் அதோட ஸ்டோன்ஸோட அந்த ஷைனிங் எல்லாமே லாங் லாஸ்டிங்காக வரும். நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு பார்க்க போகிற இயரிங்ஸ் பாருங்கள். வாவ், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குங்க. நல்ல ஒரு ரவுண்ட் ஷேப், நல்ல வட்டத்தோடு சொல்லுவாங்க இல்லையா, எந்த பேட்டர்னில் இருக்கும். நான் ஒரு அவுட்ஸ்டாண்டிங் லுக், சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ சென்டரில் பார்த்தீங்கன்னா ஒரே ஒயிட் ஸ்டோன், சுற்றி ரூபி ஸ்டோன்ஸ், அடுத்த லைன் ஃபுல்லாக ஒயிட் ஸ்டோன்ஸ் இருக்க மாதிரி. அண்ட் அடுத்த லைன் ஃபுல்லாக உங்களுக்கு ஹார்ட் ஷேப் பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. சூப்பரான மைண்ட் ப்ளோவிங் பேட்டர்ன் இது. ஆக்சுவலி அவ்வளோ அழகாக இருக்குது. And circle round shape pattern, நல்லா ரவுண்ட் பிக் சைஸ் ஸ்டட்டு போடுவீங்க அப்படின்னா கண்டிப்பாக இந்த கலெக்ஷன்ஸ் நீங்கள் வாங்கிக்கலாம். நல்ல ஒரு பிக் சைஸ் பேட்டர்ன் இது, அதனால தான் சொல்கிறேன். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 399 மட்டும்தான். ரொம்ப க்யூட்டாக இருக்குங்க. நிறைய பேர் இப்போ இந்த மாதிரி ரவுண்ட் ஸ்டட்டை நல்லா பிக் சைஸில் போட்டுட்டு இருக்காங்க. ஸோ அந்த மாதிரியான ஃபேஷன் நம்ம எடுத்துகிட்டு இருக்கோம். 399 மட்டுமே. இதுலேயே இன்னொரு கலர் காம்பினேஷன்ஸுமே அவைலபிளாக இருக்குது. ஃபுல் ஒயிட், எஸ், நிறையா பேர் கேட்டிருந்தீங்க ஃபுல் ஒயிட் அம்மாவுக்கு வேணும் அம்மாவுக்கு வேணும்னு சொல்லி நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அவங்களுக்காகவே இந்த ஸ்பெஷல் ஃபுல் ஒயிட்லேயுமே நம்ம எடுத்துகிட்டு வந்திருக்கோம். க்யூட்டான மாடலுங்க. ஸோ சேம் டிசைன் தான், சுற்றி ஹார்ட் பேட்டர்ன் வர மாதிரியான ஃபினிஷிங்ஸ். லைக் ஹார்ட்னும் சொல்லலாம், இல்லை லீஃப் பேட்டர்னும் சொல்லலாம். நல்ல அழகான மாடலில் இருக்குது. ஃபினிஷிங்ஸுமே பார்த்தீங்கன்னா சூப்பராக இருக்கும். பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட வந்துடும். பார்க்கும்போது தெரியும் நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ்மே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு 399 மட்டும்தான். வேர் பண்ணதுக்கும் சூப்பராக இருக்கும். ரொம்ப அழகான மாடல். நெக்ஸ்ட் பார்க்க போய் இயரிங்ஸ் பாருங்க. வா, ஒரு சூப்பரான ஃபினிஷிங்ஸுங்க. ஒரு சாந்த்பலி பேட்டர்னில், அதுவும் டூ லைனில் சர்க்கிள் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. அண்ட் ஸ்பெஷலாக ruby and white colour combinations. மேலே ஸ்டட்மே சூப்பராக இருக்குது. அண்ட் கீழே குட்டி குட்டியாக ஒயிட் ஸ்டோன் ஹேங்கிங்ஸ் வர மாதிரியான மாடலில் இருக்குது. நல்ல அழகான ஃபினிஷிங்ஸ் அண்ட் சூப்பரான மாடலுங்க. லைக் வந்து யங் கேர்ள்ஸ்லாம் போடுவாங்க இல்லையா ஒரு சாந்த்பலி பேட்டர்னில் ஜும்கி, அந்த மாதிரியான இயரிங்ஸ் பேட்டர்னில் இது இருக்குது. க்யூட்டாக இருக்குது. அதுவும் ஸ்பெஷலாக ஐம்பொன்னில் இந்த பேட்டர்னில் இருக்குது. ஸோ இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 480 மட்டும் தாங்க. நல்ல அழகான பேட்டர்னில் இருக்குது. 480 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல அழகான பேட்டர்னில் ஃபினிஷிங்ஸுமே சூப்பராக இருக்குது. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் பாருங்கள். இந்த பேட்டர்ன் ஒரு ஏழு கல் தோடு இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில், கீழே ஹேங்கிங்ஸில் மாங்காய் பேட்டர்னில் இருக்க மாதிரியான மாடலுங்க. இந்த பேட்டர்னுமே ரூபி அண்ட் ஒயிட் கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான மாடல். அண்ட் பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்போட ஒரு சூப்பர் க்யூட்டான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் இருக்கும். நல்ல அழகான பேட்டர்னுமே சரி க்யூட்டாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் நல்லா அழகாக இருக்கும். இது வந்து அட்டாச்சு மாடல். ஸோ இது நீங்கள் தனியாக ரிமூவ் பண்ண முடியாத அட்டாச்சு மாடல். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 250 மட்டுமே. 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கலாம். நல்ல ஒரு அழகான ஃபினிஷிங்ஸில் சூப்பராக இருக்க மாடல்.
நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் இப்போ தான் நியூவாக இன்றைக்கி தான் எனக்கு ரிசீவ் ஆச்சு. ஸோ இன்னும் நான் வந்து பேக்கே பிரிக்கல. சூப்பரான ஃபினிஷிங்ஸில் நியூவாக வந்திருக்கு. அதையுமே நான் இப்போ காமிக்கிறேன். ஸோ இந்த மாடல் தான் இப்போ நியூவாக வந்திருக்கு. ஒரு டெம்பிள் ஜுவல்லரி இருந்தால் எப்படி இருக்குமோ அந்த பேட்டர்னில் அதை மேக் பண்ணியிருக்காங்க. ஒரு சூப்பர் க்யூட்டான மாடல். அண்ட் இது மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் ஒர்க் பண்ணியிருக்காங்க. மேலே நல்லா ஒரு பிக் சைஸில் ஸ்டட் இருக்க மாதிரி அண்ட் கீழே அந்த பெண்டன்ட் வந்து இருக்க மாதிரி ஃபினிஷிங்ஸில் இருக்குது. சூப்பராக இருக்குது. இதில் வந்து அரும்பு எதுவுமே அந்த ஹேங்கிங்ஸ்லாம் எதுவாகாமல் நல்லா அரும்பு பேட்டர்ன்லாம் கொடுத்துருக்காங்க. அண்ட் இதில் உங்களுக்கு பேக் சைடில் போய் க்ளோஸ்ட் பேட்டர்ன்லாம் கிடச்சிரும். சூப்பரான ஃபினிஷிங். ஸோ டெம்பிள் ஜுவல்லரி மாடலில் இதில் இன்னொரு colour combinations ruby and white colour காம்பினேஷன்ஸில் available இருக்குது. ஸோ நம்ம இப்போ பார்த்துட்டு இருக்கிறது உங்களுக்கு மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் பார்த்துட்டு இருக்கோம் இல்லையா? ஸோ சேம் இதே மாடலில் லைக் இந்த மாதிரி ruby and white colour hangings, hanging model மட்டும் ruby and white colour combination வரும். இது வந்து மல்டி கலர் காம்பினேஷன்ஸில் இருக்க மாதிரியான பேட்டர்ன். ஒரு சூப்பர் க்யூட்டாக இருக்குங்க. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ வேணுன்றவங்க இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் ஃபாஸ்ட்டாக புக் பண்ணிக்கலாம். இந்த இயரிங்கோட ப்ரைஸ் உங்களுக்கு சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸுங்க. 380 மட்டுமே. நல்ல ஒரு கெட்டியாக ஐம்பொன்னு சொல்லுவாங்க, அந்த பேட்டர்னில் இதை மேக் பண்ணியிருக்காங்க. 380 மட்டுமே. லுக் வைஸ் அப்படியே கோல்டில் இருக்க மாதிரி இருக்கும். ஸோ ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸில் நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற மாடல் லக்ஷ்மி அம்மன் உருவம் இருக்க மாதிரியான ஃபினிஷிங்ஸில் கொடுத்துருக்காங்க. ஒரு விசிறி பேட்டர்ன் இயரிங்ஸ், ஹேங்கிங்ஸ்லாம் எதுவுமே இல்லாமல் நல்லா ஒரு விசிறி பேட்டர்னில் கொடுத்துருப்பாங்க. பேக் சைடில் ஸ்க்ரூ பேக் டைப்பு, சூப்பர் க்யூட்டான ஃபினிஷிங்ஸுங்க. இந்த இயரிங்கோட ப்ரைஸ் 250 மட்டுமே. ஸோ இதெல்லாமே regular moving fast moving collections. 250 மட்டுமேங்க. So ஃபாஸ்ட்டாக இந்த கலெக்ஷன்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. நெக்ஸ்ட் பார்க்க போகிற இயரிங் சூப்பரான ஃபினிஷிங்ஸில் இருக்க ஜிம்கி மாடல் தாங்க. க்யூட்டாக இருக்குது. மேலே ஸ்டட் பேட்டர்னுமே கொஞ்சம் யூனிக்காக சூப்பராக இருக்குது. அண்ட் கீழே ஜிம்கி பேட்டர்ன் ஒரு ரெகுலர் சைஸ் சொல்லுவாங்களே, கொஞ்சம் ரொம்ப பிக்காக இல்லாமல் ரொம்ப ஸ்மாலாக இல்லாமல் regular medium size earring collections தான் இந்த ஜிம்கி பேட்டர்ன். நல்ல அழகான மாடலுங்க. அப்படியே தங்கத்தில் இருக்க மாதிரி இருக்குது. ஃபினிஷிங்ஸ்லாம் ரொம்ப அழகாக இருக்குது. வேர் பண்ணதுக்கும் க்யூட்டாக இருக்கும். ஸோ இந்த இயரிங்கோட ப்ரைஸ் சூப்பர் அஃபோர்டபுளான ப்ரைஸ் தாங்க. அதுவும் இந்த ஜிம்கி 220 மட்டும் தான். நல்ல அழகான ஃபினிஷிங்ஸில் இருக்குது. ஸோ இந்த இயரிங்ஸுமே நீங்கள் புக் பண்ணிக்கலாம். 9841865689 இந்த நம்பருக்கு நீங்கள் என்கொயரி பண்ணி ஆர்டர் ப்ளேஸ் பண்ணிக்கோங்க. ஸோ இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா இந்த வீடியோ உங்கள் ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிஸ் கூட ஷேர் பண்ணுங்கள். நம்ம சேனலை இதுக்கும் சப்ஸ்கிரைப் பண்ணாமல் பார்த்துட்டு இருக்கீங்க அப்படின்னா நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நெக்ஸ்ட் நெக்ஸ்ட் வீடியோஸ் உங்களுக்கு உடனுக்குடனே அப்டேட்ஸில் கிடைக்கும். Thank you for வாட்சிங் and supporting us. Thank you.